அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சிம்ம லக்னம் அண்டு சிம்ம ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம லக்னம் அண்டு சிம்மராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அடக்கி வாசித்து வெற்றி காணும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன், அடக்கி வாசித்து வெற்றி காணும் காலம். ஸோ அடக்கி வாசிக்கணுங்கிறது புரிஞ்சிக்கங்க, அப்போ தான் வெற்றி வரும். அதிரடியாக நீங்கள் ஒரு ஆளுன்னு நினச்சிட்டு அதிகாரத்தை காட்டினீங்கன்னா ஆபத்து அப்படிங்கிறத புரிஞ்சுக்கங்க. அது ஏன் இந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான சூரியன் ஆறாம் இடத்துல போய் மறைகிறாருங்க. பட் பாவிகள் ஆறாம் இடத்துல இருக்கிறது நல்லது தான். எதிரிகள் அஞ்சுவர், காரியத்திலையும் தீவிரத்தை காட்டி செயல்படுவீங்க. பட் அவன் லக்னாதிபதி ராசி அதிபதியாக போய் மறையிறது கொஞ்சம் ஒரு பதட்டம், பயம், குழப்பம் இதெல்லாம் ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். அந்த பயம்லாம் வந்தால் நாங்கள் அடக்கி தான் சார் வாசிப்போம், அதை ஏன் அப்புறம் அடக்கி வாசித்துன்னு சொல்கிறீங்க, ஆட்டோமேட்டிக்காக அதை மாதிரி ஆயிடுவோமே அப்படின்னா, ஐந்தாம் இடத்துல மூன்று கோள்கள், ஐந்தாம் இடம்தான் வலுக்குது உங்களுக்கு, அதாவது புத்திஸ்தானம். அங்கே வந்து இரண்டு பதினொன்று கூடைய அந்த புதன் இருக்கிறார். தன லாபாவதிபதி, தனத்துக்கும் லாபத்துக்கும் அதிபதியாக உள்ளவன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப உங்கள் புத்தி தன லாபத்தில் நேம் ஃபேமில் பேராசையோடு செயல்படுற மாதிரிலாம் பண்ணும். அதனால தான் அடக்கி வாசிக்கணும்னு. அண்டு மூணு பத்து கூடைய அந்த சுக்கிரனும் அங்கே இருக்கிறார். நினச்சதை எப்படியாவது முடிச்சு பண்ணணுன்னு என்ன வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் செய்யலாம், யாரை வேணாலும் என்ன வேணாலும் எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். அப்படிலாம் செஞ்சீங்கன்னா வம்பு. அதனால தான் அடக்கி வாசித்துன்னு இருக்கேன். ஏன்னா புத்தி அப்படி இருக்கும். செவ்வாய் உங்களுக்கு நாலு ஒன்பது கூடியவன், வித்தை திறமைக்குரியவன், அண்டு பூர்வ பாக்கியாதிபதியாகவும் வர்றார். ஸோ அந்த பூர்வ பாக்கியாதிபதி அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது நல்லது தானே சார் அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது இந்த உங்களுக்கு பாதகஸ்தானமாக போயிடுது. இவர் பாதகாதிபதியாக வரார். ஏன்னா ஸ்திரத்துக்கு ஒன்பது பாதகம் அப்படிம்பாங்க. அவங்க நீங்கள் மேட்டிமை குணமாக அவங்க நான் மதிப்பாங்க, நம்ம ஒரு பெரிய ஆள் அப்படின்னு நினச்சிக்கிட்டு மற்றவங்க நம்மளை மதிப்பாங்கன்ட்டு அலட்சியமாக பிஹேவ் பண்ணுவீங்க. அது தேவையில்லாத சிக்கலை பிரச்சனையை ஏற்படுத்தும். ஐந்தில் போய் பாவி இருக்கிறப்ப சுல்லுன்னு உங்களை அறியாமல் கோபம் வரும். சும்மாவே நீங்கள் ஆணவம் அகங்காரம் சற்று திமிரு உள்ள ஆள் தான், இந்த கெத்து இருக்கும். அந்த என்ன சூரியன் லக்னாதிபதியாக வர்றப்ப தோற்றமே அப்படி தான் இருக்கும். மற்றவங்க மதிக்கிற மாதிரி ஒரு இது பண்ணுற மாதிரி இருக்கும். பொலைட்னஸ்னால் என்னன்னு கேட்பீங்க, எங்கே விற்கிதுன்னு கே கூப்பிட்றப்ப ஏய் இங்கே வா, அதிரடியாக ஒரு ஆர்டராக தான் அப்படி பேசுவீங்க. அந்த மாதிரி ஒரு துணி இருக்கும். ஐந்தில் உள்ள செவ்வாய் வேற, ஐந்தில் வேற அந்த செவ்வாய் உட்கார்றப்போ உங்கள் மைண்ட் இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக போகும். அதனால தான் அடக்கி வாசித்துன்னு இருக்கேன். ஐந்தாம் இடம் கொஞ்சம் கெடுது. ஏன்னா ஏழாம் இடத்துல அந்த சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். ஆறு ஏழு குடைவன். கீழே உள்ளவங்க கூட தேவையில்லாமல் பகை விரோதம் பிரச்சனை பாராட்டுற மாதிரி. ஏன்னா கண்டகச்சனியாக இருப்பதால் தேவையில்லாத கண்டங்கள் பிரச்சனைகள் உங்களுக்கு வர்ற மாதிரி ஆகும். கீழே உள்ள வேலையாட்கள் தொ தொண்டர்கள் வழியாலாம் அதில் கவனமாக இருக்கணும். சனி பகவான் அவ்வளோ ஃபேவர் பண்ண மாட்டார். அண்ட் எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவும் சனி பகவான் போன்றே வேலை பார்ப்பார். திடீர்னு முறிவு பிரிவு, புதிய நபர்கள், புதிய பங்குதாரர்கள், வேற்று மொழி பேசுபவர்கள், அவங்க வழியெல்லாம் நல்லது நடக்க நல்ல பங்கு கிடைக்கிற மாதிரி வாய்ப்பு இருந்திருக்கும், நல்லது நடக்கிற மாதிரி வாய்ப்பு இருக்கும். அதை கெடுத்துக்கிற மாதிரி பண்ணிடுவீங்க. ஏன்னா ரெண்டில் உள்ள கேது அதை மாதிரி பேச வச்சிருவார். வெட்டுக்கு துடுக்குன்னு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசி காலி பண்ணிடுவீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும், பேச்சில் கவனம் இருக்கணும்னு உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதனால தான் அடக்கி வாசித்துன்ட்டேன். இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு சூப்பருங்க. அது உங்கள் லக்னத்தையும் பார்க்குறார், மூணாம் இடத்தை பார்க்குறார், ஐந்தாம் இடத்தை பார்க்குறார். வண்டி ஓடும், சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் சைலண்ட்டாக வேலை பார்க்கணும், சும்மா உங்கக்கூடாது. சனி பகவான் தட்டி விடுறதுக்கு ரெடியாக இருக்கார், ஜாக்கிரதை. அண்டு பன்னிரெண்டாம் இடத்ததிபதியான சந்திரனும் அங்கே ஒன்பதில் இருக்குது. இந்த குரு சந்திர யோகம் ஏற்படும் அங்கே ஸ்டார்டிங்கில். அது ஒரு நல்லது, ஒரு பேரு புகழ் கிடைக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டார்டிங்லேயே மற்றவங்களாம் மதிக்கிறத பார்த்து நீங்கள் ஏற்கனவே நீங்கள் ஒரு மாதிரி ஃபோர்ஸாக இருப்பீங்க, அதிகாரத்தை காட்டுவீங்கன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் அதிரடியாக பண்ணீங்கன்னா வம்புங்கிறதால தான் அடக்கி வாசித்துன்ட்டேன். இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த தன லாபாதிபதி ஆறாம் இடத்துக்கு போகிறாருங்க, ஐந்துலேருந்து. அது ஓரளவு இந்த லாப சிந்தனை, தன லாப சிந்தனை கொஞ்சம் குறையும். ஆறில் போய் மறையிறப்ப உங்கள் லக்னாதிபதியோடு சேர்றப்ப இந்த நிபுணத்துவம் வெளிப்படும். காசு பணம் அப்படி அப்புறம் இருக்கட்டும், ஏதோ காரியத்தை நல்லபடியாக முடிப்போம். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு போகிறப்ப காரியத்தை வெற்றிகரமாக முடிப்போம் அப்படிங்கிற ஒரு மனநிலையை இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் புதன் கொடுப்பார். அண்டு ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இந்த ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் ஆறில் போய் உச்சமாகிறார். இது கொஞ்சம் டேஞ்சருங்க. ஏன்னா பாதகாதிபதியாக வரக்கூடியவன் உச்சமாகிறான். அவனே பூர்வ பூர்வ பாக்கியாதிபதி. நீங்கள் எல்லாம் அவன் செயல், நான் ஒரு ஆள் கிடையாதுன்னு நினச்சிட்டு வேலை பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், மாபெரும் வெற்றி. உங்கள் வாழ்நாளில் இப்படி ஒரு வெற்றியை பார்த்துருக்க மாட்டீங்க, அப்படி இருப்பீங்க. ஏன்னா அந்த பூர்வ பாக்கியம் அவ்வளோ பக்காவாக வேலை பார்க்கும். நீங்கள் ஒரு ஆணவம் அகங்காரமாக நான் பண்ணுறேன்ட்டு அப்படி மிரட்டினீங்கன்னாக்கா வம்பு. ஏன்னா ராகு கேதும் கெடுத்து விட்டுருவார், சனி பகவானும் கெடுத்துருவார். நீங்களும் ஆறாம் இடத்துல இருக்கிறப்ப தேவையற்ற பகை வீக்காக இருப்பீங்க. ஏதாவது யாராவது சற்று எதிர்த்து பேசிட்டாங்க, சில பிரச்சனை பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்கன்னா நிலை குழந்து போயிடுவீங்க, ஜாக்கிரதை. ஸோ அந்த செவ்வாய் உச்ச வீட்டுக்கு போகிறார் ஆறு ரெண்டு இருபத்தி நாலுக்கு அப்புறம் ரொம்ப அடக்கி வாசிக்கிறதுல கவனமாக இருக்கணும். காரியம்தான் நம்மளுக்கு முக்கியம், வீரியம் பெறுதல்ல அப்படின்னு நினச்சிக்கணும். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூணு பத்து குடையவன் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அவனும் ஆறாம் இடம் போகிறார். அப்போ கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், வே உங்கள் முயற்சிகளில் தீவிரத்தை காட்டுவீங்க. இதெல்லாம் ஓரளவு நல்லது தான். இருந்தாலும் சனி பகவான் ஏழில் இருக்கிறது கவனமாக இருக்கணும். ஐந்தாம் இடம் ஸ்டார்டிங்கில் வழுக்குது, அதுக்கு அடுத்தது ஆறாம் இடம் வழுக்குது. அதனால தான் அடக்கி வாசிக்கணும். தேவையற்ற பகை விரோதம் பிரச்சனைகளை வளர்த்துக்கக்கூடாது. அண்டு கீழ்நிலை கீழே உள்ளவங்க, கீழ்நிலை மக்கள்னு மாத்திரம் அல்ல, ஏன்னா அவங்க தான் நீச்சத்தனமாக சில டைம் பிகவ் பண்ணிடுவாங்க. ஏன்னா கீழ்நிலை மக்கள்னாக்கா ஜாதியை வச்சுட்டு சொல்லலை, அந்த எண்ணங்கள் சரியில்லாத ஆளுங்க. அதாவது அவங்க நல்லா இருந்தால் இருக்கட்டும், ரைட்டு, நம்ம முயற்சி பண்ணுவோம் நல்லதா அப்படின்னு போகிறவங்க நார்மலான மக்கள். அவன் பொறாமப்பட்டு உங்களை கெடுக்கிற மாதிரி பண்ணக்கூடியவங்கெல்லாம் கீழ்நிலை மக்கள் தான். ஸோ அவங்க வழியாலாம் பிரச்சனை வரும், கவனம் தேவை. கூட இருந்துகிட்டே குழி பறிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடம் வழுக்குது, பாதகாதிபதி வழுக்கிறார். அதனால தான் அடக்கி வாசிக்கணும்னா கிட்டத்தட்ட பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்குமே அந்த சூரியன் ஆறாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். ஒரு வீக்காக இருப்பீங்க, ஒரு கான்ஃபிடென்ட் இருக்காது. அவர் பதினாலு நாலு ரெண்டுக்கு பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ஏழாம் இடம் போய் உங்கள் லக்னம் ராசியை பார்ப்பார், சனி பகவானோடு இணைவார். அப்போ ஆட்டோமேட்டிக்காக சனியோடு சேர்றப்ப பொதுவிலேயே நீங்கள் மற்றவங்க, ஏன்னா வேலைகள் நல்ல இது கிடைக்கிறப்ப, காரிய வெற்றி மாபெரும் வெற்றிகள் கிடைக்கிறப்ப தொண்டர்களோடு சேர்ந்து அப்படி அவங்களோட இணைந்து இது பண்ணுறது, பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி ஓனர்ஸு பார்த்திங்கன்னா தொழிலாளியோடு சேர்ந்து சாப்பிடுவாங்க, தொண்டர்களோடு சேர்ந்து அப்படி தோள் மேலே கையை போட்டு சில அரசியல்வாதிகள்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் அப்படி இறங்கிட்டு வேலை பார்ப்பீங்க. பதினாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க, அடக்கி வாசிக்கங்க. அதுக்கப்புறம் சூழல் ஓரளவு நல்லாயிருக்கும். வெற்றிகள் பார்த்துருப்பீங்க, எல்லாத்தையும் ஈஸியாக பழக முடியும். அண்ட் ஒன்பதில் இருக்கக்கூடிய குருவும் மிகப்பெரிய இந்த புகழ் மரியாதை, அவன் ஐந்து எட்டு குடையவன், எதிர்பாராத அதிர்ஷ்டங்களை கண்டிப்பாக அந்த குரு பகவான் கொடுப்பார். ஒரு பெரிய திருப்தியான மாதமாக இந்த மாதம் இருக்கும். இதே நீங்கள் அடக்கி வாசிக்கலை அப்படின்னா இந்த ஆறாம் பாவம் வலுக்கிறது, பாதகாதிபதி வலுக்கிறதால டோட்டலாக உங்கள் பேரை கெடுத்துக்கிற மாதிரி ஆகிடும். அதனால தான் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். அப்போ தான் ஒரு சமநிலையில் இருப்பீங்க. ஏதோ மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கணும். ஜப தியானம் Astro Mind therapy அன்புள்ளங்கள் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் அடக்கி வாசிப்பீங்க. உங்கள் இயல்பே அப்படி வரும். அதிகாரத்தை காட்ட மாட்டீங்க. உங்கள் பர்த்து நேச்சர் உங்களுக்கு வராது. நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.